pannaivilai பரிசுத்த திரித்துவ ஆலயம் புத்தாண்டு பரிசுத்த திருவிருந்து ஆராதனை ஜனவரி முதலாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஆராதனை நடைபெற்றது. இந்த ஆராதனையில் pannaivilai சேகர தலைவர் அருட்திரு. ஜான் வெஸ்லி, சேகர குரு அருட்திரு. சகரியா ஜான் துரை சிங் மற்றும் pannaivilai சபை ஊழியர் சகோதரர் பெஞ்சமின் ஷேக்ஸ்பியர் கலந்து கொண்டு ஆராதனை சிறப்பாக நடத்தினார்கள். அருட்திரு. ஜான் வெஸ்லி ஐயா அவர்கள் தேவ செய்தியளித்தார்கள். ஸ்தோத்திர காணிக்கை சபை மக்கள் அனைவரும் படைத்து ஜெபிக்க திருவிருந்து ஆராதனை நடைபெற்றது. இந்த ஆராதனையில் திரளான சபை மக்கள் பங்கு பெற்று தேவாசீர்வாதத்தை பெற்றுச் சென்றார்கள். ஆராதனையைத் தொடர்ந்து அனைத்து சபை மக்களுக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. நடைபெற்ற வேதாகமத் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. குருவானவர்கள் வரவேற்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. குருவானவர்கள், சபை ஊழியர், சபை பணியாளர், ஆக்கனிஸ்ட் மற்றும் கம்ப்யூட்டர் வழியாக தொலைக்காட்சியில் பாடல் ஒளிபரப்பாளர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார்கள். இறுதியாக அருட்திரு. ஜான் வெஸ்லி ஐயா அவர்கள் சபை மக்களுக்கு ஆலோசனை வழங்கி ஆசீர்வதித்து ஜெபிக்க ஆராதனை நிறைவு பெற்றது.
திரு ஜான் அவர்கள், ஆபிரகாம் தேவதாஸ் அவர்கள், ஜேம்ஸ் ரெவரண்ட் ஜான் வெஸ்லி ஐயா அவர்களுக்கு ஜேம்ஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். உங்கள் கரங்களை தட்டி அவர்களை உற்சாகப்படுத்த முடியும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக சகரியா ஜான் சிங் ஐயா அவர்களுக்கு ஜி பென்யமின் அவர்கள் ஜி பென்யமின் அவர்கள் சகரியா ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக பெஞ்சமின் ஷேக்ஸ்பியர் ஐயா அவர்களுக்கு மாணிக்கராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக சகரியா ஐயா துணைவியார் அவர்களுக்கு, அம்மா அவர்களுக்கு ஜெயமேரி அம்மா அவர்களுக்கு சந்திரா டேவிட் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக அடுத்ததாக செல்வரூபியால் அம்மா அவர்களுக்கு மனோவிஸ்வம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக நம் மிஸ்டர் தியோடர் எசோலியன் அவர்களுக்கு ஜான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
கோயில்ராஜ் ஜெர்சன் இருக்காங்களா? அடுத்ததாக வசீகரன் அண்ணன் அவர்களுக்கு ஞானராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். கோயில்ராஜ் ஜெர்சன் இருக்காங்களா? ஆபிரகாம் தேவதாஸ் இருக்காங்களா?
போயிட்டா என்ன போயிட்டா என்ன போயிட்டா எங்கேன்னு
அடுத்ததாக ஆலய பணியாளர் மிஸ்டர் ஐயாத்துரை அமலதாஸ் அவர்களுக்கு மனுவேல் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அண்ணன் மனுவேல் அவர்கள் வாங்க. அடுத்ததாக மிஸ்டர் கிப்சன் மாணிக்கம் அவர்களுக்கு மிஸ்டர் சற்குணம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். பொன்னாடை போட்டு கௌரவிக்க வருகின்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக குருவானவர் அவர்களுக்கு பழத்தட்டு கொடுப்பவர்கள் எல்சிஎஃப் செயலாளர்கள் எஸ் தர்மராஜ் அவர்கள், மிஸ்டர் குணதுரை அவர்கள், மிஸ்டர் கிருபாகரன் அவர்கள், திருமதி செல்வஜோதி ரெட்டி அவர்கள், திருமதி செல்வரஞ்சிதம் அவர்கள், செல்வி கிறிஸ்டோபர் அவர்கள், ஜி தாமஸ் அவர்கள்,
போயிட்டா ஆ கிழிச்சு வேலை பார்க்காதீங்க.
டேனியல் ராஜ் இருக்கிறாங்க. டேனியல் ராஜ். இப்போது தர்மராஜ் அவர்கள் செயலாளர் அவர்கள் பழத்தட்டு கொடுத்து வாழ்த்து பெறுகிறார்கள். அடுத்ததாக குணதுரை அவர்கள், அடுத்ததாக தாமஸ் அவர்கள், அண்ணன் கிருபாகரன் அவர்கள், செல்வ செல்வஜோதி ரெட்டி அவர்கள், செல்வ ரஞ்சிதம் அவர்கள், செல்வி கிறிஸ்டோபர் அவர்கள், எப்சிவா எப்சிகா ஐயா.
சார்லஸ் சார்லஸ் அவர்கள்.
இல்லை அஜி சோம்பு.
கொயர் பாய்ஸ் ஒருவருக்கு பழத்தை கொடுப்பார். சரி, இப்போது ஐயா அவர்கள் ஜெபித்து உங்களிடமிருந்து மற்ற அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று செல்லும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆசீர்வாதம் ஆண்டவர் தான் தருவாரு. எல்லாருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். ஒரு புதிய வருஷம், புதிய சந்தோஷம், புதிய தொடக்கம், நல்லா சந்தோஷமா இருக்கு. இந்த புத்தாண்டு நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சி கொடுக்க நமக்கு நூறாவது வருஷத்தை நம்ம கொண்டாடுறோம். நூறாண்டு ஆண்டு நிறைய புதிய விஷயங்கள், நன்மையான விஷயங்கள், பிரயோஜனமான விஷயங்கள், பயனுள்ள விஷயங்களை செய்யறதுக்கு ஆண்டவர் நமக்கு நல்ல ஆலோசனைகளையும் எல்லாரிடத்திலும் நல்ல ஒரு மனதையும் தரணும் அப்படின்னு சொல்லி நாம் எல்லாரும் ஜெபம் பண்ணணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆண்டவருடைய திருச்சபையிலும் ஆண்டவருடைய ஆலயத்தின் காரியங்களிலும் நம்ம எல்லா குடும்பங்களும் ஒரு மனதோடு நாம் கலந்து கொள்வோம். முன்னாடி செய்யறதுக்குன்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் இந்த இடத்தை கொடுத்துருக்காரு. அதனால அவங்க தான் செய்கிறாங்க, இவங்க தான் செய்கிறாங்க அப்படிங்கிற எந்த இதுவும் இல்லாமல் இது ஆண்டவருடைய ஆலயம், நாங்களும் பங்கு பெறுகிறோம் அப்படிங்கிற உணர்வோடு நம்மளும் எல்லா வேலைகளிலும் உற்சாகமாக பங்கு பெற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சீக்கிரம் நம்முடைய கோயிலுக்குரிய வீடு கட்டி முடிக்கணும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதுக்காக நீங்கள் உங்களுடைய காணிக்கைகளை கொடுக்கலாம். வீடு வீடாக வந்து கேட்கணும், ஒருத்தர் கேட்க மாட்டேங்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கறதும் ஆண்டவருடைய வேலைக்காக காணிக்கை கொடுக்கறதும் நாமளாவே உற்சாகப்பட்டு நாமளாவே ஒரு முடிவெடுத்து மனப்பூர்வமாக கொடுக்கறது ஆண்டவர் பிரியப்படுகிறார். அதனால இந்த பணிகளை நம்ம ஈடுபடுத்திக் கொள்வோம். நமக்கு நிறைய முன்னிரவு ஜெபம், உபவாச கூட்டம், இப்படி எல்லா கூடுகைகளும் நம்ம தவறாமல் நடந்துகிட்டு இருக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். உபவாச கூட்டம், துதி ஆராதனை எல்லாத்துக்குமே பணமோ எல்லாரும் உதவும் அப்படிங்கிறது ஒரு மாறாத உண்மை.
அதனால இந்த ஊழியங்கள்ல பங்கு பெற வந்திருக்கிற ஊழியர்களுக்கு நாம காணிக்கை கொடுக்குறோம். நிறைய தேவைகள் நிறைய இருக்குது. அதனால முழு முன்னிரவு ஜெபம், உபவாச கூடுகை, இது எல்லாம் இருக்கும். நீங்க உற்சாகமா காணிக்கை கொடுங்க. ஊழியங்கள், சுவிசேஷ ஊழியம், நற்செய்தி ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த வருஷத்துல நாம் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். எல்லாரும் பேசுறதுக்கு ஆசைதான், ஆனா அங்க நேரம் பதினொன்றரை மணிக்கு பதினொன்னே முக்கால் ஆயிட்டு. அதனால மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லாருக்கும் நன்றிகளை வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம். ஆம், ஆலய பிரதிஷ்டையோட நன்றி சொல்லணும். ஸ்பெஷல் thanks to நம்முடைய பாடகர் குழுவினர். ஏன்னா நம்ம கோயர் பாய்ஸோட ரொம்ப அழகா பாடினாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க கோயர் பாய்ஸ் நல்லா பாடுறாங்கன்ட்டு, அவ்வளோ பெர்ஃபெக்டாக பாடினாங்க. இன்னைக்கும் சிறப்பாக பாடுறாங்க. அதனால அவர்களுக்கு அன்பான வாழ்த்துகள். குறிப்பாக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சிறப்பான நன்றிகளும் வாழ்த்துக்களும். நல்ல ஒரு கட்டுக்கோப்பா அந்த இதை வழிநடத்திட்டு போற அருமையான தம்பி வில்சனுக்கும் அன்பான வாழ்த்துகள். எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நல்ல டிஸ்பிளே உடனே உடனே வசனம் தியோடஸை ரசிக்கிற மாதிரி நல்லா ஃபீல் பண்றாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆலய பணியாளர், அருமையான நம்முடைய சபை ஊழியர், நம்முடைய இணை ஊழியர் ஐயா சகரியா ஐயா, அம்மா அருமையான சபை ஊழியருடைய மனைவி, சபையின் பொறுப்பாளர்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணி முடிச்ச பிறகு உங்களுடைய படங்களினால் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள். ஜெபம். நல்ல ஆண்டவரே, நன்மையான ஈவுகளை தருகிறவரே, பலப்படுத்துகிறவரே, சகாயம் செய்கிறவரே, பலத்தால் இடைகட்டுகிறவரே, தாங்குகிறவரே, எண்ணுகிறவரே, சுமக்கிறவரே, தப்புவிக்கிறவரே, வாழ்நாள் எல்லாம் எங்களோடு கூட வருகிறவரே, உலகத்தின் முடிவு பரியந்தம் எங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குமொழி இருக்கிறீரே. இந்த தேவன் என்றென்றைக்கும் அல்ல, சதா காலங்களிலும் எங்களுடைய தேவன் எங்களை மரண பரியந்தம் நடத்துவார் என்ற நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூடுகையிலும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதற்காக உமக்கு கோடா கோடி நன்றி. இந்த வருஷத்தின் முதல் நாளிலே கர்த்தருடைய ஊழியர்கள் என்ற நாமத்தினாலே, என்ற பேரினாலே, என்ற கௌரவத்தினாலே எங்களை அருமையான திருச்சபைக்கு கௌரவிக்கவும் வாழ்த்தவும் நாங்கள் கிருபை பெற்றிருக்கிறோம். இந்த கிருபைக்கு, இந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் பாத்திரவான்களாக நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் இந்த வருஷம் முழுவதும் தாரும். உம்முடைய வசனங்களை போதிக்கக்கூடிய நல்ல ஞானத்தையும் பிள்ளைகளுக்கு தாரும். இந்த வருஷம் முழுவதிலும் உம்முடைய அருள்கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். நூற்றாண்டு விழாவை ஆசரிக்கும் போது எல்லாரும் இணைந்து ஏகோபித்து நன்மையான விஷயங்களை செய்ய, நல்ல திட்டமிடுதல்களை செய்து அதை செயல்படுத்த கர்த்தர் கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நாம் அனைவரோடும் கூட எப்போதும் இருப்பதாக. ஆமென். வாங்க.